நீங்க வந்து இப்போதைக்கு மக்கள் இசையை வந்து ஒரு ரேப்பு, ஃபோக்கை தாண்டி சென்னை கானாவெல்லாம் கலந்து பாட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது என்ன புதுவிதமான, அதுக்கு என்ன பேரு அதுவே தெரியல எங்களுக்கு.
அதுக்கு பேரு ஜெலியாஃபா.
என்னது அப்படின்னா?
ஜெலியாஃபா நான் வச்ச பேரு.
நீங்க வச்ச பேரு. ஓ, எப்படி மதுரையில இருக்கக்கூடிய தமிழை கொண்டு வந்து தண்டையார்பேட்டை தமிழோட மிக்ஸ் பண்ணி பாடுறீங்களே,
ஆதி எந்தமும் நாங்க தான், தோல்பறையும் நாங்க தான், ஆதி எந்தமும் நாங்க தான், போர்ப்பறையும் நாங்க தான், சாவு வீட்டுல நாங்க தான், சந்தோஷத்துல நாங்க தான்.
அது எப்படி உங்க பாட்டெல்லாம் யாருமே எழுதுறது இல்லை, எல்லாமே நம்ம தான் எழுதுறது.
கிளியாஃபோ
இலியா, அது இலியா. பழைய பாட்டை எடுத்து இப்போதைக்கு உள்ள தகுந்த மாதிரி மாத்தி கொடுத்த பாடல்
இருக்குல்ல, ஓ ரசி குசிமானே, அது பழைய பாட்டு. அந்த போல அப்படி தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. ஒரு ஹெலிகாப்டர் ஓட்டுறவங்க மைங்க ஹெலிகாப்டர் தான் ஆகணும், ஹெலிகாப்டர் ஓட்டுற மாதிரி இருக்கணும். அதே போல் பிளேன் ஓட்டுறவங்களா இருக்கட்டும், பெரிய பெரிய டாக்டர் ஆகட்டுமே, அவங்க யோசிக்கும் போது என்னோட மையன் கலை சார்ந்து, என்னோட கலை சார்ந்தா இருக்கணும்.
சூப்பர், வா, கலை வாரிசா இருக்கணும், அவ்வளவுதான்.
மகனும் சரி மகளும் சரி. ஆமாம் ஆமாம். ஆறாரோ ஆரிராரோ என் தங்கமே கண்ணூரங்கு, ஏ ஆறாரோ ஆரிராரோ என் செல்லமே கண்ணூரங்கு.
அண்ணா வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம். மண்ணிசை கலைஞர், மக்கள் இசை பாடகர், பின்னணி பாடகர் இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். நிறைய பாடல்கள் மூலமா மக்களை வந்து குஷிப்படுத்தி ஆட வச்சுட்டு இருக்கீங்க. Mathichiyam Bala அண்ணனை இந்த நிகழ்ச்சியில சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். எப்படி நான் போயிட்டு இருக்கு பயணங்கள்?
இறைவன் அருளால சிறப்பாக இருக்கு. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம், மக்களை சந்திச்சது பெரும் சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. மக்கள் இசை, அந்த மண்ணிசை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு காலத்துலையும் ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சின்னே சொல்லலாம். அது மாதிரி நீங்க வந்து இப்போதைக்கு மக்கள் இசையை வந்து ஒரு ரேப்பு, ஃபோக்கை தாண்டி சென்னை கானாவெல்லாம் கலந்து பாட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது என்ன புதுவிதமான, அதுக்கு என்ன பேரு அதுவே தெரியல எங்களுக்கு.
அதுக்கு பேரு ஜெலியாஃபா.
என்னது அப்படின்னா?
ஜெலியாஃபா நான் வச்ச பேர்.
நீங்க வச்ச பேரு. ஓ,
அதுன்ற பாடலுக்கு நம்ம எந்த ஒரு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இல்லை.
ஜெல்லியா பாவா.
ஜெலியாஃபா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
சரி,
நம்மளோட தமிழை வந்து அழிக்காத மாதிரி இருக்கணும்.
ஓகே.
நம்ம தமிழ் பாடலில் நம்ம தமிழ் அழிக்காமல் அதை உறக்க சொல்கிற மாதிரி இருக்கும், மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தால் போதும்.
எப்படி மதுரையில இருக்கக்கூடிய தமிழை கொண்டு வந்து தண்டையார்பேட்டை தமிழோட மிக்ஸ் பண்ணி பாடுறீங்களே?
எல்லாமே ஒரே தமிழன் தானே.
சரி,
இது இங்கே மதுரையில் உள்ளவங்க தான் எல்லாமே பொழைக்கிறதுக்காக நம்ம சென்னை வந்துன்னு சொல்லுவாங்க. என்னுடைய முன்னோர்கள் எல்லாமே இங்கே வரதுன்னு சொன்னாங்க. நம்மளும் பொழப்பு தேடி இங்கே வந்துருக்கோம், அவ்வளோதான்.
அதனால அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி விட்டுருவோம்.
ஆமாம், அது வந்து சொந்த வீடு இங்கே ஒத்திக்கு வந்துருக்கோம்.
ஒத்திகைக்கு வந்து வாடகை வீடெல்லாம் இல்ல,
ஒத்திக்கு வந்துருக்கோம். சென்னைன்றது நம்ம ஒத்தி வீடு.
ஒத்திகைக்கு வந்தது.
ஆமாம்,
இப்ப Margazhiyil Makkalisaiல கூட நீங்க இந்த ஜெலியாப்பாவா, அது பேர் என்ன?
ஜெலியாஃபா.
ஜெலியாப்பா, அந்த பாட்டெல்லாம் பாடி கலக்குனீங்க, பயங்கர ஆட்டம் பாட்டமா இருந்தது. அந்த பாட்டை ஒரு 2 லைன் பாடி காட்டுங்க.
எங்கடா போச்சு என் முப்பாட்டம் பறைய, சொல்லி வரேன் கேட்டுக்கடா காதுல முறைய. எங்கடா போச்சு என் முப்பாட்டம் பறைய, சொல்லி வரேன் கேட்டுக்கடா காதுல உரைய. ஆதி எந்தமும் நாங்க தான், தோல்பறையும் நாங்க தான், ஆதி எந்தமும் நாங்க தான், போர்ப்பறையும் நாங்க தான், சாவு வீட்டுல நாங்க தான், சந்தோஷத்துல நாங்க தான், சாவு வீட்டுல நாங்க தான், சந்தோஷத்துல நாங்க தான். அடிடா அடிடா எங்க முப்பாட்டம் பறைய, சாதி பேய்கள் எல்லாம் ஓட்டும் வரைய. அடிடா அடிடா என் முப்பாட்டம் பறைய, சாதி பேய்கள் எல்லாம் ஓட்டும் வரைய. மாட்டு தோல்ல உரிச்சு தரையில் ஆணி அடிச்சு, ஐ மாட்டு தோல்ல உரிச்சு அங்க தரையில் ஆணி அடிச்சு, புளிய முத்த உடைச்சு அங்க கரைச்சு கரைச்சு கரைச்சு, அங்க புளிய முத்த உடைச்சு அதை பசையாக்கி கரைச்சு, அங்க வேப்ப மரத்தை வளைச்சு, வேப்ப மரத்தை வளைச்சு, கிஃபால் பாப்பா தன்னா தன்னா ட்ரா. வேப்ப மரத்தை வளைச்சு இங்க பசைய ஊத்தி மாட்டு தோல்ல இருக்கு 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 இருக்குடா. எங்கடா போச்சு என் முப்பாட்டம் பறைய, சொல்லி வரேன் கேட்டுக்கடா காதுல உறைய உறைய.
சிறப்பு. இந்த பாடல் ஆசிரியர் யார்? அதுவும் நாங்களே தானா?
Mathichiyam Bala
Mathichiyam Bala. அது எப்படி உங்க பாட்டெல்லாம் யாருமே எழுதுறது இல்லை, எல்லாமே நம்ம தான் எழுதுறது.
கிளியாஃபோ.
இலியா, அது இலியா. எப்ப நான் இப்ப மக்கா கலங்குதப்பால ஆரம்பிச்ச பயணம் இப்ப வேற வேற மாதிரி வந்து இலியாஃபால வந்து நிக்குது. சோ அடுத்து எப்படி போகும் இந்த பாடல் இதெல்லாம்?
அப்படி என்னன்னா எல்லா பாடலும் நான் சின்ன வயசுல பாடினதான். இந்த பாடல் ஃபுல்லாமே எப்படி எனக்கு என்னுடைய குருநாதர்னா Seenu Ramasamy ஐயா, அவங்க ஐயா சொன்னதான், பாடல் வந்து எப்படி வேணாலும் போகலாம், ஆனால் நம்மளுடைய உடைன்றது அப்படி தான் இருக்கணும். வேணால் வந்து இந்த கண்ணாடி போட்டுக்கலாம், இந்த டிஃப்ரெண்ட்டாக வாட்ச் கட்டிக்கலாம், ஆனால் வந்து நம்மளுடைய பாரம்பரிய உடைன்றது வேட்டி சட்டை தான்.
அவ்வளவுதான்.
அதில் வந்து மாற்றி போகிறது. எத்தனை பாடல்கள் பண்ணாலுமே மாறுதலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு என்னென்ன பாடல் தோணுதோ இப்போ அந்த இடத்துல அந்த பாட்டு பாடணும், யார் மனதையும் புண்படுத்தாத மாதிரியும் பாடணும்.
எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்.
ஆமாம், ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றப்ப முடிவு பண்ணது கிளியாஃபோ ஜிலியாஃபோ கிஃபானா மர், அவ்வளோ
இங்க அரபு கண்ட்ரிலேருந்து இறக்கியாச்சு.
எல்லாம் ஃபுல்லாக.
ஓகே, இப்போ வந்து நான் நிறைய பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சினிமால வந்து நீங்க கிட்டத்தட்ட 50 படங்களுக்கு மேல பாடிட்டீங்க, 100 பாடல்களுக்கு மேல பாடிருக்கீங்க, அப்படிதானே? சரியா சொல்றேன்னு தெரியல எனக்கு. ஒரு 100க்கு மேல தாண்டிட்டீங்க. ஆனா அதுக்கு ஈக்குவலா வந்து நம்ம பக்தி பாடல்களையும் அடிச்சு நவுத்திட்டு இருக்கீங்க. Mathichiyam Bala ஒரு சிங்கர்னு தெரியும், அது மட்டும் இல்லாம பாடலாசிரியர்னு தெரியும், பாடகர், இசையமைப்பாளர், இது மாதிரி நிறைய பரிணாமங்கள் இருக்கு. அந்த படத்தை பாடலுக்கு வர்ற காட்சிகளையும் வந்து காட்சிப்படுத்தக்கூடிய இயக்குனராகவும் இருக்கிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
இல்லை, அல்ல, நம்ம படத்தை பார்க்குறோன்னே படத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆர்வம் தான். நிறைய நிறைய படங்கள் பார்க்குறோம், பாடலை கேட்குறோம், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா, அவங்க எப்படி இருக்கும் அப்படின்றப்ப எந்த மாதிரி பாடல் கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதோட ரசிப்பு எப்படி இருக்கும், ரசனை எப்படி இருக்கும்,
இப்போ பக்தியில் உண்டுனா பக்தியில் உண்டு தான் இப்போ ஃபுல்லாக ஆன்மீகம் தான் அதிகமாக போயிட்டுருக்கும். அப்படின்றப்ப அப்போ நம்ம இப்போ புதுசாக ஆன்மீகம் கிடையாது, நம்மளுடைய பழைய ஆன்மீகம் இப்போ வரணும்ல.
அவ்வளவுதான்.
பழைய கஞ்சியை தான் இப்போ வெரைட்டி ரைஸ்ன்னு சாப்பிட்றோம். உண்மை அதுதான். பழைய கூழையும் பழைய கஞ்சியும் தான் இப்போ அமெரிக்காவில் சொல்கிறாங்க, வாட்டர் கேனில் அடைச்சி அதை ஃபுட்டாக சாப்பிட்றாங்க. நம்மளுடைய பழைய பாரம்பரியத்தை தான் இப்போ புதுப்பிக்கிறோம், வேற எதுவுமே கிடையாது.
அப்படி இப்ப ஏதாவது சமீபத்துல வந்த பாடல்கள் இருக்கா? பழைய பாட்டை எடுத்து இப்போதைக்கு உள்ள தகுந்த மாதிரி மாத்தி கொடுத்த பாடல்?
இது இருக்குல்ல, ஓ ரசி குசிமானே, அது பழைய பாட்டு. அந்த போல அப்படி தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா, உன் நடனத்தை காணவே பாடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா, சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே, கையில் கட்டுக்கட்டாய் பிரம்பினை கடை தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா, உன் நடனத்தை காணவே பாடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா.
சூப்பர். இப்ப சமீபத்துல வந்த பாடல்கள் இது மாதிரி ஏதாவது எடுத்திருக்காங்களாண்ணே? பழைய பாடல்கள் எடுத்துட்டு
எல்லாமே எடுத்திருக்காங்களே, எல்லாம் எடுத்திருக்காங்கல்ல.
அதுல இருந்து
ஆமா, இப்ப ராஜா சார் ஐயா பாடல் தானே இப்ப எல்லா பேருமே நம்ம ஐயா தான் நம்மளுக்கு எல்லாமே ஜாம்பவானு இசைஞானி இளையராஜா ஐயா தான். அவங்களுடைய பாடலில் தான் நம்ம அவருடைய மியூசிக் டைரக்டர். நம்ம எனக்கு இசையை பற்றி தெரியாது.
உண்மையா?
தெரியாது. சரி, ஏன்னா எனக்கு நான் பாடுவேன், எனக்கு என்ன ஸ்கேலு என்ன ரேஞ்சில் பாடுறோம் அப்படின்றது நான் சின்ன வயசில் எங்கள் அப்பா வந்து கிளாரண்ட் ஃப்ளூட்டு சாக்ஸ் அப்பயே ராஜா சார்ட்டெலாம் வாட்சவங்க.
ஓகே.
எங்கள் அப்பா Malaysia Vasudevan sir, Raja sir, Gangai Amaran sir, நிறையா பேர்கிட்ட எஸ்பிபி சார்கிட்ட எல்லார்ட்டையும் ஐயா வாட்ச, எங்கள் அப்பா வாட்சவங்க.
ஓ. ஆஹா.
அதனால் எங்கள் அப்பா கூட போனனால அந்த ஒரு கேள்வி ஞானம் தான், மற்றபடி இல்லை.
ம்.
இசையை பற்றி எனக்கு முழுசாரம் தெரியாது. நம்ம சின்ன வயசு காலங்களில் இருந்து நம்ம பறை இசை வாசிக்கும் போது ரோட்லேருந்து வாச்சிருக்கோம்.
ம்.
எங்கள் அப்பா வந்து ரோட்லேருந்து வாச்சிருக்கோம், உள்ளார அனுமதி கிடையாது.
ம். ம்.
ஏன்னு தெரியல அப்படின்றப்ப என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது, அப்போ எங்கள் அப்பா படிச்சிருந்தா நம்ம என்ன எங்கள் அப்பா அம்மா படிக்க வச்சுருந்தா நான் இந்த மாதிரி ஏதோ ஒரு அப்போ சொல்ல கலெக்டருக்கோ ஏதோ இதுக்கோ அவங்க பேசும்போது இந்த மாதிரி ஒரு கிளர்க்காக இருப்போம்.
ஓகே. ம். ம். நிச்சயமா.
அப்போ கிளர்க்குன்றது மெயின், கிளர்க்காக இருப்போம், நாங்களும் ஒரு இதாக இருப்போம்னு எங்கள் அப்பா சொல்லுவார்.
ஆஹா.
அப்போ கல்வின்றது முக்கியமாக தேவைப்படுது.
ம்.
அதனால தான் நான் ஒரு பிஏ எக்கனாமிக்ஸ் வரையும் படித்தேன்.
ஓகே.
பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு என்னென்ன இசைத்துறையோ அப்பயே வந்து கல்லூரியில் வந்து 2 நேஷ்னல், ராஜீவ்காந்தி யூனிவர்சிட்டி, கேலிக்கட் யூனிவர்சிட்டியில் பறை இசைக்குல 2 நேஷ்னல், அதே போல் மைம்லையும் 2 நேஷ்னல்.
ம். ம். ரெண்டு. ஓ. ஆஹா. அந்த மைம் அப்படியே கொஞ்சம் செஞ்சு காட்டுங்களேன் எங்களுக்காக.
இல்லை, மைம்ன்றது ஒரு நம்ம மோன அந்த ஒரு ஆக்டிங் தான். அதாவது தீம் கொடுப்பாங்க கல்லூரிலேயே. நம்மளுக்கு எனக்கு யாரும் சொல்லித்தரல. கல்லூரியில் வந்து ஒரு அதாவது மைம்ன்றது நம்மளுடைய முக திரையில மட்டும்தான் தெரியணும், மித்தபடி பேசுகிறதோ நம்மளது எதுவும் பண்ணக்கூடாது, வரக்கூடாது.
வாய்ஸ் வராது.
நீங்கள் உங்களால் ஆக்டிங்லேயே அதை காமிச்சிக்கிறணும். ஃபஸ்ட்டு இடத்துல ஒரு இடம்னா அப்போ வந்து சுனாமியில் பாதிக்கப்பட்ட, சுனாமியில் வந்து ஒரு குடும்பம் இறந்துருது, சுனாமி அந்த டயத்தில் வந்துடுது அப்படின்றப்ப அது ஒரு மாதிரி இது பண்ணியிருந்தோம். அது நேஷ்னல் எங்களது எம்கே கல்லூரி மாதிரி காமராஜ் யூனிவர்சிட்டி கல்லூரியில் கிட்டத்தட்ட 2 வாட்டி நேஷ்னல் போனோம். நேஷ்னல் மீட் அட்டன் பண்ணோம். அது எப்படின்னா ஒரு சின்ன சின்ன தான், ஒரு ஓப்பனிங் வருவார், அப்படின்னா ஒரு மியூசிக் போகுதுன்னா ஒரு ஒரு எடுத்த உடனே ஒரு டக்குன்னு ஒரு ஸ்கேலில் ஒரு எடுத்த உடனே இப்போ ஸ்டேஜ் வந்துட்டோம், எடுத்த உடனே ஒரு ஆக்டிங்ன்றப்ப ஒரு ஆச்சரியம்.
பாவம் சிரிப்பு அழுக.
அச்சோ,
அவ்வளவுதான்.
சூப்பர்.
ஒரு சின்ன சின்ன
மதிச்சியம் பாலானனுக்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு நடிகர் ஒளிஞ்சிருக்காரு. இது நிறைய இயக்குநர்களுக்கு தெரியாம போச்சு.
கல்லூரியில்
ஓ, ஒரு மைம் ஆர்டிஸ்ட்னு எங்களுக்கு இப்பதான் தெரியும் சீரியஸா.
கல்லூரியில் பண்ணது. கல்லூரியில் ஃபுல்லாமே எங்கள் டீம் பயங்கரமாக இருக்கும். எங்களோட டீம் நந்தா ஒரு ஆணு பயங்கரமாக இருக்கும். டீம் சூப்பராக இருக்கும். போகிற டீம் ஃபுல்லாமே நாங்கள் தான் வின்னிங்க. இப்போ கல்ச்சுரல் ஓவரால் தான் நாங்கள் தான்.
இப்ப இந்த மக்கள் இசை அப்படிங்கிறது வந்து நம்ம ஊர்ல உள்ள அந்த மண் சார்ந்த தெய்வங்களுக்கும் இந்த மக்கள் இசைக்கும் என்ன கனெக்ட் இருக்கு? ஏன்னா அந்த அம்மன் வந்து இந்த பாட்டை பாடினாதான் அதுக்கு அருள் வருது, அங்கே போய் வேற பாட்டெல்லாம் அதுக்கு எடுபடாது. ஸோ மக்கள் இசைக்கும் நம்மளோட அந்த மாரியம்மனுக்கும் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்க மாதிரி இருக்கு. அது என்ன மாதிரினா அது?
முன்னோர்கள் தான். இப்போ அண்ணன் யோகேஷ், நான் யோகேஷ் கோயிலில் வந்துட்டு ராமை பற்றி பாட முடியுமா? இல்லை யோகேஷ் கோயிலுக்கு வந்துட்டு இல்லை விஜயை பற்றி பாட முடியுமா? இல்லை சுப்பிரமணியை பற்றி பாட முடியுமா? இல்லை யாரை பற்றியும் பாட முடியும்? யோகேசன் கோயிலில் யோகேசனை பற்றி தான் பாட முடியும். மாரியாத்தா கோயிலில் மாரியாத்தா வரலாறு தான் சொல்ல முடியும். எழுந்து வாத்தா 8 திக்கு 21 கோணங்களும் கட்டி அரசால என் தாயி முப்பாட்டனுக்கு முப்பாட்டனா இருக்கக்கூடிய என் தாய் வரலாறை சொல்லி வர 21 தெய்வங்களும் 61 பந்தியிலும் காவலா இருக்கக்கூடிய அந்த 18ஆம் படிக்கிறவங்க எழுந்து வரா என் சாமி அப்படி சொல்லும் போது அது பாட்டம் 8 திக்கும் 21 கோணங்களாம் கட்டி அரசாலும் என் சாமி ஒரு சாமம் போய் மறு சாம வேலைகளை இந்த ஊரையும் காக்க ஓடோடி வாரானா. இவன் ஆடை கொடியிலம்மா ஆவரண பெட்டியில சேல கொடியிலம்மா செல்லனக பெட்டியில ஆத்தா மஞ்ச முகத்தலைக்கு மாரியம்மா எழுந்து நல்ல மாறுமம்மா, அரக்கு முகத்தலைக்கு ஏந்தாயி மாரியம்மா ஆடி நல்ல வாடியம்மா, அக்கினியா சட்டிக்காரி மாரியம்மா அருள்வாக்கு தாருமம்மா. அப்படி அழைக்கும் போது
அலைக்கட்டுமா தாய் அலைக்கட்டுமா அங்கே வந்துருவா.
ஏன்னா இப்படி கொடுத்தா தானே இது மக்களோட கனெக்டின்றது. என்னோட முப்பாட்டேன் கிராமத்து வரிசையில் என்னுடைய கருப்பேன் முனியாண்டி பாண்டி சோனை நொண்டி கருப்பன்ல இருந்து சொடல மாடல்ல இருந்து என்னோட தாத்தேன், என்னோட முப்பாட்டேன் மாரியாத்தா பேச்சு ராக்கு இருளாயி தொட்டிச்சி அப்படின்றது எல்லாமே சேலக்காரில இருந்து என்னுடைய ஆத்தா விருமாண்டி பேச்சியம்மா, பேச்சியம்மா பெத்த புள்ள ஒத்த புள்ள சொடல மாடேன் அப்படின்றப்ப பேச்சியம்மா வரலாறு, விருமாண்டி பேச்சியம்மா யாரு, எசகி தாய் எசகியம்மா யாரு அப்படின்றப்ப அங்கிட்டு பேச்சு இத்தனை வரலாறு இருக்கு.
முன்னோர்கள்.
ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கு. மூணு சாமி ஆடக்கூடிய என் தெய்வங்கள் இருக்கு, இருந்து வரக்கூடிய வரலாற்று தெய்வங்கள் இருக்கு, கலுங்கடி தெய்வங்கள் இருக்கு, காவக்கார தெய்வங்கள் இருக்கு, முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் தெய்வம் இருக்கு, நம்மளுடைய பாட்டன் தெய்வங்கள் இருக்கு, பாட்டனுக்கு தெரியாத தெய்வங்கள் இருக்கு.
அப்பா என்னப்பா செய்ய பாட்டன்னு தெரியாது, ஏது குறையானாலும் எல்லோல குறைஞ்சாலும் குற்றம் குறை இருந்தாலும் குழந்தை போல் மன்னிச்சு காத்தரல என் ஜாமி, என் பாட்டனுக்கு முப்பாட்டனா இருக்கக்கூடிய என் ஜாமி எழுந்து வாப்பா, உன் பச்சை புல் அழைக்கிறேன் வாயா.
வாவ்.
அதனால நம்மளோட தெய்வத்தை வர்ணிக்கிறத மக்கள் இசையும் நம்மளுடைய கிராமத்து இசை எல்லாம் ஒன்று தான். நம்மளுடைய கனெக்டிவிட்டி தான் நம்மளுடைய கிராமத்து பாடல்.
மக்கள் இசை பத்தி நீங்க நிறைய பயணம் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா புரட்சிகரமான பாடல்கள், பக்தி பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஊர்ல வந்து ஒவ்வொரு பாட்டு இருக்கும், கும்மி பாட்டு, இது மாதிரி நீங்க பார்த்து வியந்த பாடல்கள் ஏதாவது இதுக்கெல்லாம் பாட்டு இருக்கு நம்ம ஊர்ல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்காங்க?
இல்லை, எல்லாத்துக்கும் பாட்டு இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது.
எல்லாத்துக்கும். ம் ம்
அது நம்ம தானே இப்போ பிரிச்சுட்டான்.
ம் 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 ம்.
அப்போ வந்து தாலாட்டுக்கு இருக்குது. தாலாட்டு பாட்டு இருந்தீங்கன்னா, ஆறாரோ ஆரிராரோ என் தங்கமே கண்ணுறங்கு, ஏ ஆறாரோ ஆரிராரோ என் செல்லமே கண்ணுறங்கு, நாம்பத்த தங்கமே கண்ணுறங்கு, ராசா மகனே கண்ணுறங்கு, கண்ணு நல்ல அழகப்பாரு என் ஜீமானே கண்ணுறங்கு, கழுத்துறங்கு என் அழகப்பாரு என் கட்டழகே என் கண்ணுறங்கு, பிஞ்சு நல்ல காலப்பாரு என் பிஞ்சு மகனே என் ராசா நீ கண்ணுறங்கு, என் ராசாத்தி பெத்த மக்க என் சீமானே என் ராசாவே கண்ணுறங்கு என் அழகு ராசா, ஆறாரோ அரிரரோ ஆறாரோ அரிரரோ தங்கமே ஆறாரோ கண்ணுறங்கு ஆறாரோ ராசாதி ராசா மகே செல்ல மகே கண்ணுறங்கு, சீமாதி சீமானப்பா ராசாணி கண்ணுறங்கு, நடந்து வரும் அழக பார்க்கணும், சீமா சிரிச்சு நிற்கும் அழக பார்க்கணும், நடந்து வரும் அழக பார்க்கணும், என் கண்ணு மணி சிரிச்சு நிற்கும் அழக பார்க்கணும், நீ நடந்து வரும் அழக பார்த்து மக்கள் எல்லாம் கைத்தட்டி சிரிக்க போய்கிட்டே இருக்கும். என்ன மேட்டர்னா, இந்த ஆறாறுன்றது என்னுடைய தாலாட்டுன்றது நானா என் பிள்ளைகளுக்குள்ள நான் தான் தாலாட்டினேன்.
அதானே தாலாட்டுங்கிறது வந்து பெண்கள் தான் குழந்தைங்களுக்கு பாடுவாங்கன்னு பார்த்தா இப்போ ஒரு அப்பா வந்து குழந்தைங்க பாடுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன்.
எனக்கு ரெட்டை குழந்தைய அவங்களுக்கு பார்க்க அவங்களுக்கு நான் என்ன செய்வேன்னா, ரெண்டு பக்கம் நான் பாட்டு தானே நான் பாடுவேன் ஒரே பாட்டு.
ம். ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே பாட்டு.
இங்கிட்டு ராசா தீம்பே, இங்கிட்டு ராஜா, இங்கிட்டு சீமான்பே, இங்கிட்டு சீமாட்டிம்பே.
ம். ஒரே வாவ்.
நான் பாட்டு. எனக்கு என்னன்னா பாடல் வந்து இவங்க மூலியமா தான் நான் கற்றுக்கிட்டேன்.
தாலாட்டுலாம் இன்னும் ரெண்டு லைன் எக்ஸ்ட்ரா வரும்.
நான் என்னோட பாடல் அவனுக்கு வந்து தொட்டி வந்து அவனுக்கு வந்து ஸ்ப்ரிங் தொட்டி இருக்கும், இவளுக்கு வந்து கயிறு தொட்டி இருக்கும்.
ம் ம். ஓ.
ஏன்னா ஸ்ப்ரிங்குனா அப்படி இழுக்கிறது, கயிறுனா அப்படி போயிட்டு. ஸ்ப்ரிங் எப்படின்னா அதை ஸ்ப்ரிங்குன்றது இங்கே போனால் இடிச்சிடும், கயிறுனா போகணும்.
ஓகே, அது ஓகே.
அப்படின்றப்ப ஸ்ப்ரிங் அப்படி இழுத்துக்கிட்டு அந்த கயிறை அப்படி எடுத்துருவோம். அப்படின்றப்ப நானா சொல்லுவேன், கயிறு அழகா பார்க்க இவ்வளவு நேரமா, ஸ்ப்ரிங் இழுத்து விடு இவ்வளவு காலமா அப்படின்னு நம்மளா.
ம்.
உடுக்க நல்ல சத்தம் கேட்கும் உத்தமியே கிளம்பி வாடாய், அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா. ஒன்னாவது நாளையில உள்ளுக்குள்ள இருப்பான், ரெண்டாவதா நாளையில லேசாக தெரிவா, மூணாவதா நாளையில முத்து முகம் போல் இருப்பான், நாலாவதா நாளையில நாகரத்தினம் போல் இருப்பான். அந்த வன நாட்டுக்குள்ள ஏன் அஞ்சன மையக்காரி அடங்காத கோவக்காரி மாரியம்மா தான் இருக்க தான் இருக்க.